Friends, welcome to our channel. எப்பயும் செய்கிற கேசரி மாதிரி இல்லாமல் இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலாக கலர்ஃபுல்லாக ரொம்பவும் சிம்பிளாக ஒரு கேசரி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு கடாயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு ரவையை போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃப்ரை பண்ணி வேறு இதில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். அதே கடாயில் நம்ம எவ்வளோ ஒரு கப்பு ரவை சேர்த்ததுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து அதோட ஏலக்காய் உப்பும் சேர்த்து தேவையான இனிப்பு அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக சுடுதண்ணி மட்டும் கொதிக்க வச்சுக்கிறேன். அதில் ஃபுட் கலர் மட்டும் சேர்த்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரவைக்கு கொதி வந்ததுமே ரவையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி வெள்ளை கலர்லேயும் கேசரி எடுத்து இப்போ தனித்தனியாக சுடுதண்ணியில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். ஒரு ஒரு ஸ்பூனு பார்த்திங்கன்னா அதை ஃபுட் கலர் இதோட சேர்த்து கிளறிக்கலாம். ஒயிட் கலருக்கு கொஞ்சமாக அதே பவுலில் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். ஒரு பெரிய ரவுண்டான இல்லை வட்ட ஷேப்பில் ஏதோ ஒரு ஷேப்பில் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நெய்யை தடவி வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக நெய்யை தடவிட்டு ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலரை போட்டு இதில் ஃபுல் பண்ணிக்கலாம். சூடாகவே இருக்கும்போது நெய்யெல்லாம் நல்லா மெல்ட் ஆயிரும். நல்லா ஈவனாக ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் வச்சுருக்கேன். இது முடிச்சது. அதே போல் பாலோட ரவை கேசரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதோட சேர்த்து வச்சுக்கலாம். எப்பயும் செய்கிற கேசரி மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பசங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ஃபுட் கலர் சேர்த்து சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. மோஸ்ட்லி ஃபுட் கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன்.
இதே போல் ஒயிட் கலரும் இதோட நல்லா ஈவனாக அதே போல் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சூட்டோலே எடுத்து வைக்கும்போது எல்லாமே ஈவனாக இதாயிரும். அடுத்து க்ரீன் கலரையும் இந்த ரவுண்டான பவுலே ஃபுல்லாகிடுச்சு. இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தும் போது அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் ஈவன் ஆயிரும். இந்த இதை ஈவன் ஆக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஒரு ப்ளெயினான பிளேட்டில் ஒரு 5 நிமிஷம் கழித்து அப்படியேவும் திருப்பி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு லைட்டாக தட்டிட்டு ஸ்லோவாக தூக்குனாலே போதும், நமக்கு 3 கலர் உள்ள கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இதோட சேர்த்துக்கிறேன். இதை கட் பண்ணி எடுக்கும்போது தான் நமக்கு அழகாக உள்ள லைன் லைனாக சூப்பராக தெரியும். சூப்பராக கலர்ஃபுல்லான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி எடுக்கும்போது தான் இன்னமும் சூப்பராக இருக்கும். தேவையான பீஸ் அளவுக்கு கேக் மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா 3 கலரும் சூப்பராக இருக்குது. அதில் ஏலக்காய் கூட விதை இருக்குது. பார்த்திங்கன்னா நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். Thank you.